மாமனாருக்கு எண்பதாவது பிறந்த நாளை நடத்தி வச்ச பாக்கியா இறுதி தருணங்களோட ஈஸ்வரியை விட்டு போன ராமமூர்த்தி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கதை மட்டமாக இருந்தாலும் ஏதோ பார்த்த பழக்க தோஷத்துக்காக இப்போ வரைக்குமே இந்த சீரியல் ஓடிக்கிட்டு வருது. கணவன் கைவிட்டாலும் அந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்தி சொந்த காலில் ஜெயிச்சு காமிச்சிட்டு வராங்க பாக்கியா. அதுலேயும் மாமனார் மாமியாருக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பாக்கியாவினுடைய மாமனாருக்கு எண்பதாவது பிறந்த நாளை சீரும் சிறப்புமாக பாக்கியா முடிச்சு வச்சாங்க. இந்த சந்தோஷத்தோட வீட்டுக்கு திரும்பின எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து பேசிக்கிறாங்க. ஆனால் இனி வர்ற கதைகளில் அதிகமாக சோகத்தோடையும் சென்டிமெண்ட் காட்சிகளோடையும் தான் இருக்க போகுது. அதாவது அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியும் அப்படிங்கிற மாதிரியா ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அதே போல் பாக்கியாவோட மாமனார் ராமமூர்த்தி எழில் அண்ட் ஒவ்வொருவருக்குமே தனிப்பட்ட முறையில் அட்வைஸ் கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்திட்டு வந்தார். அத்தோட பாக்கியா செஞ்ச காரியத்துக்கு நல்லபடியாக வாழ்த்துக்களை சொல்லி நீ எப்போதுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் சொன்னார். இப்படி குடும்பத்தோடு இருக்கிற ஃபோட்டோவையும் எல்லாருமே சேர்ந்து எடுத்து அந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கியாவினுடைய மாமனாருடைய இறுதி தருணங்கள் வந்துட்டு நெருங்கிருச்சு. சந்தோஷமாக எல்லார்கிட்டையுமே பேசின ராமமூர்த்தி பாக்கியாவை பார்த்து, நீ ரொம்ப நல்ல பொண்ணுமா, மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உன்னோட வாழ்க்கையை நீ வாழாமல் விட்டுடாத அப்படிங்கிற மாதிரியா சொல்லி மனசு ரொம்ப நிறைவாக இருக்கிறதுனால என்னையே அறியாமல் நான் என்னெல்லாமோ பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பாக்கியாவை பார்த்து டாட்டா காமிச்சிட்டு தூங்க போகிறாரு. தூங்கிக்கிட்டு இருக்கிற ராமமூர்த்தியை ஈஸ்வரி வந்து எழுப்புறாங்க. ஆனால் எந்தவித பேச்சும் மூச்சும் இல்லாமல் இருக்கிற கணவரை பார்த்து ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா பயத்தோட கத்துறாங்க. உடனே எல்லாருமே வந்து ராமமூர்த்தியை எழுப்பி பார்க்குறாங்க. பாக்கியா அழுதுகிட்டே மாமா மாமான்னு கூப்பிடுறாங்க. செழியனுமே தாத்தாவை எழுத்தி பார்க்குறாரு. ஆனால் ராமமூர்த்தியினுடைய அத்தியாயங்கள் முடிஞ்சு போனதுனால அவரு பாக்கியாவோட குடும்பத்தை விட்டே போயிட்டாரு. இப்படி மீளாத துயரத்துல குடும்பத்தை விட்டு போன ராமமூர்த்தியினுடைய இறப்பு பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் வேதனையும் கொடுத்துருக்குது. எல்லாருமே தலையில அடிச்சுக்கிட்டு புலம்புன நிலையில ராமமூர்த்தியை பார்த்து எல்லாருமே அழுகுறாங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட எழிலன் கோபி பாக்கியாவோட வீட்டுக்கு வர போறாங்க. ஆனால் வழக்கம் போல ஈஸ்வரி கோபி மேலே கோபமாக இருக்கிறதுனால அடுத்ததாக நடக்க இருக்கிற சம்பிரதாயங்கள் எல்லாத்தையுமே பேரன்களை வச்சே பண்ண போகிறாங்க. இதனால் தொடர்ந்து இனி வர எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அழுகாட்சி காட்சியாக மட்டும்தான் வந்துட்டு இருக்க போகுது. கண்டிப்பாக இந்த சீரியலை வந்துட்டு நிறைய பேர் இதோட எண்டு கார்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவான கருத்துக்களை சொன்னாலுமே இப்போ ராமமூர்த்தி அந்த சீரியலில் இல்லை, அவர் இறந்து போகிற மாதிரியான காட்சிகள் காமிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ராமமூர்த்திக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because அந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கேரக்டர் அப்படின்னா அது எழில் அண்ட் ராமமூர்த்தி தான், அதில் ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த சீரியல் பார்க்குற எங்களுக்கு ரொம்பவே வருத்தம் அப்படிங்கிற மாதிரியா சீரியல் பார்க்குற ரசிகர்கள் அவங்களுடைய குமுறலை ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர்.